மன்மதன் கை கரும்பின் மலர்கனையே.
மன்மதன் கை கரும்பு மலர்கனையே இந்த மன்னவன் துணை கொள்ளும் மலரணையே. மன்மதன் கை கரும்பு மலர்கனையே. வான்முகில் இளைப்பாறும் பூங்குழலோ. ஆ, ஆ,
வான்முகில் இளைப்பாறும் பூங்குழலோ. ஆ, ஆ,
வான்முகில் இளைப்பாறும் பூங்குழலோ என்ப வார்த்தைகளால் பயலோ வினைமுதல்லோ. மோகனமோ அழகில் வாகனோ வண்ண தோரணோ கலையில் பூரணோ.
மோகனோ அழகு மோகனோ வண்ண தோரணோ கதைக்கு பூரணோ.
மோகனோ அழகில் வாகனமோ வண்ண தோரணோ கலையில் பூரணோ. படுகை வயல் நடன பயில அருகில் வா.
மன்மதன் கை கரும்பின் மலர்கனையே.
நுண்கலை இருக்கும் நூலகம் நீ தானோ, விண்கல்லை மதிசூட்ட அங்கேயும் நிழல்தானோ. நுண்கலை இருக்கும் நூலகம் நீ தானோ, விண்கல்லை மதிசூட்ட வங்கியும் நிழல்தானோ. மூவகை கலையுத மைத்திர கனியே, நால்வகை கலையுத நடந்திட மயிலே. மூவகை கலையுத மைத்திர கலையே, நால்வகை கலையுத நடந்திட மயில். வல்லவனென்கிற பரவ சுகமே சுகமே. வல்லவனென்கிற பரவனே சுகமே வெல்லவ வாசலே விடமகில். வல்லவனென்கிற பரவனே சுகமே வெல்லவ வாசலே விடமகில். கொடியில் வடியும் அதுவை பருக அருள்வா.
மன்மதன் கை கரும்பின் மலர்கனையே.
மன்னவன் துயில் கொள்ளும் மலரணையே. மன்மதன் கை கரம்பு மலர்கணையே. பெரியவர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய நாடகங்களை ரசிகர்களுக்கு ஆண்டுள்ள சமூகங்களை பள்ளி மாணவ மாணவிகளை கடமை கண்ணிய கட்டுப்பாடு தவறாத காவல்துறை அதிகாரிகளை மேலும் இந்த விழாவினை சீரும் சிறப்போடு ஏற்பாடு செய்து கொடுத்த விழா குழுவினருக்கு ஊர் பொதுமக்களுக்கும் இலக்கிய நற்பணி தாக்கி எனது சார்பாக நான் சார்ந்திருக்கிற கலைக்குழுவின் இசைக்குழுவின் சார்பாக நாடகத்தை அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உடன்புறமாக சகோதரனாகிய சிறப்பு நடிகர் திரைப்பட நடிகர் எம்ஜிஆர் அன்பாலயத்தின் உரிமையாளர் மைய அன்பனார் எம்ஜிஆர் ராதாகிருஷ்ணன் அவருடைய சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நாரதர் நிமித்த திரைப்படம் தான் நினைக்கிறேன். இடத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது, அற்புதமான இடமாக இருக்கிறது. அற்புதமான இடமாக இருந்தாலும் வந்திருக்க சபையர்களுக்கு முதல் வணக்கத்தை கதாபாத்திரத்தை தொடங்கும். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மரியை விழுந்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நீளமா தங்கரதோ, தரகை பதித்த மணி மகுடோ,
தவழும் தங்கரதோ, தாரகை பதித்த மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனவே அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தமக்குள் வைத்திருக்கும்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, மரங்கள் நடப்பது எனக்காக. அன்னை மடியை விரித்தார் எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக. இடத்தை பார்க்கிறவருக்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது, அற்புதமான இடமாக இருக்கின்றது. வளைந்து நெளிந்து போன மான்களும் மான்கள் ஓடுவது, மயில்கள் ஆடுவது, மரங்கொத்திகள் தெற்கு பறப்பதும் அற்புதமான இடத்தை பார்க்கின்ற பொழுது கவிஞரை கண்ணம் கொடுக்கின்ற கற்பனையில் கவிதை பாடக்கூடிய இடமாக இருக்கின்றது. கற்பனையில் கவிதை பாடக்கூடிய இடமாக இடத்தை வர்ணிக்காமல் இருக்க முடியாத மானம் கிடைக்கிற மரங்களும் வளைந்து நெளிந்து போன மரங்களும் பச்சை பசையாக இருக்கிற பசுமை நிறைந்த காட்டுகளை பார்க்கின்ற போது கண்ணுக்கு அழகாக இருக்கிற கண்ணுக்கு அழகாக இருந்தால் அந்த தென்றல் காற்று பாடும். பாடும் போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடு, நான் வரும்போது ஆயிரம் பாடு, ஆட வந்ததென்ன நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும் போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடு, நான் வரும்போது ஆயிரம் பாடு, ஆட வந்ததென்ன நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன.
போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று.
மெல்லிச பூக்கள் வளைத்து மலர் மேடை கண்டும்
மெல்லிய பூங்கொடி நடைத்து இதழ் மேனியை கொஞ்சம் நனைத்து
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப nadakam நடத்தி, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப nadakam நடித்து, எங்கும் பாடும் கண்கள் காட்டும் காண ஒன்றுதானே, எந்த நாளும் என்றுதானே.
பாடும்போது நான் தென்னங்காற்று
காற்று பருவமங்கையோ எல்லைகளில்லா உலகம் என் இதயமும் அது போல் உலகம்.
எல்லைகள் எல்லாம் உலகம் என் இதயமும் அது போல் அழகும்.
புதுமை உலகம் அழகு நல்ல பொழுதா யாருக்கும் புலரும். உலகம் அழகு நல்ல பொழுதா யாருக்கும் புலரும். யாரும் பாட பாடும் காற்று காண ஒன்றுதானே, நாளும் என்றுதானே. பாடும் போது நான் காற்று
பருவ மங்கையோ தென்னங்கீற்று
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன? பாடும் போது நான் காற்று பருவமங்கையோ வெண்ணங்கீற்று.
ஆகா, இந்த இடத்தை வர்ணித்துக் கொண்டிருந்தால் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் ஏதாவது சத்தம் கேட்கிறார், பார்ப்போமா? ஆலோசோ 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 இந்த பெண்மகளை சாரிகள் அழகா இருக்கு, சரீரம் அழகா இருக்கு. இந்த பெண்மகளை வர்ணிக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. நான் வந்து எதுக்காக இருந்திருக்கேன்? பள்ளிக்கிற பெண்மகளை காதல் திருமணம், காதல்ல பல வகை உண்டு. அந்த காலத்துல பெரிய பொண்ணு காதல் பண்ணாங்க, பாசத்திற்கு உண்டான காதல். இந்த காலத்தில் இளைஞர்கள் பண்றது பணத்துக்கு உண்டான காதல். பாசமா பணமா, பணமா பாசமா? மற்ற மனிதனுடைய வாழ்க்கையில பணம் தான் முக்கியம். பெட்டியிலே பணம் இல்லாட்டி பெத்த பிள்ளை நம்மளுக்கு சொந்தம். கையிலே காசு இல்லாட்டி கட்டிய மனைவிகளை காலால எட்டி வைக்கிற காலம். ஒரு மனிதன் பணத்தை நோக்கி எவ்வாறு போகிறானோ பணம் நம்மளை விட்டு போகிற நிரந்தரம் கிடையாது. அதுபோல மனிதனுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. துங்கையில விடுகின்ற மூச்சு சுழிமானா போச்சாங்க. இந்த உடம்புல காத்து வந்து போய்கிட்டு வந்து அண்ணன் தம்பி சொந்த பந்த ஏழை பணக்காரன் ஒற்றார் உறவினர் சாத்தி சனம் புருஷன் பண்ணாட்டில்ல. இந்த காத்து நின்று போனா வெறும் போன கொண்டுவான். கண்ணுக்கு தெரிந்த மனிதன், கண்ணுக்கு தெரியாத காத்துக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் கண்ணுக்கு தெரிந்த மனிதனை கிடையாது. பிறக்கும் பொழுது எதை கொண்டு வந்தா இறக்கின்ற பொழுது எதையா கொண்டு போற என்ன அப்படிங்கிற காரணத்தால இந்த பெண்மகளை பண்ணிக்கணும்.
சில்லென்று பூத்தது சிறு நெருஞ்சி காட்டினிலே, நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனானே, நின்றது போல் நின்றான் நெடுந்தூரம் பறந்த நிற்குமோ நிலைக்குமோ மனம் பெறுமோ வாழ்வே. இவன் செந்தமிழ் தேன் மொழியா நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா, நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா. பைங்கனி இதழில் பலரசம் தருவா பருகிட தலை குடிவா. காட்டில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ,
காட்டில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ,
இவ கேட்டினில் வளர்ந்த செந்தாமரையோ செவந்து பூச்சரமோ, இவ கேட்டினில் வளர்ந்த
செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியா நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா. கண்களில் நீளம் பிடித்தவளோ இவள் கடலை கொண்டு கரைத்தவளோ, கண்களில் நீளம் பிடித்தவளோ இவள் கடல்களை கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ,
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
பேரழகெல்லாம் படைத்தவளோ. இவள் செந்தமிழ் தேன் மொழியா நிலாவென்ன சிரிக்கும் மலர்கொடியா.
மேகத்தின் கூந்தல் முடித்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மேகத்தின் கூந்தல் முடித்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ. மோகத்திலே இந்த உலக யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
மோகத்திலே இந்த உலகையாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
இவள் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
இவ செந்தமிழ் தேன் மொழியா.
சிரிக்கும் மலர் கொடியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா. பைங்கனி இதழில் பலரசம் தருவாய் வருகிட தலை குடிவா. இவள் வருகிட தலை குடிவா. இவள் வருகிட தலை குடிவா.
ஆக விதத்தில் இந்த பெண்கள் வரைத்துக் கொடுத்தால் வரைத்துக் கொடுக்கலாம். நாடகம் சிறப்பாக இருக்கணும், சிறந்த நடிகர்கள் போற முக்கியம் கிடையாது. சிறந்த முறையில் இசைக்கலைஞர்களை தேர்வு பண்ற அருமையான முறையில் அற்புதமான இசையமைக்கக்கூடிய அன்பு அண்ணார்களுக்கும் குடும்பத்திற்கு நன்றி நடிகர்கள் வணக்கம். நாங்கள் மெல்லமாக பேசாலும் தெல்ல தெளிவாக வெளியில் நிறுத்திருப்பது ஒளிபெருக்கி தான். அருமையான ஒளிபெருக்கி, ஒளிபெருக்கி பேர் வேலவன் ஒளிபெருக்கி அன்புள்ளவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பண்ணார்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றிகளை வணக்கம் தெரிந்து கொண்டு, காதல் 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 இன்னைக்கு காதல் தான் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கையா. காசு இருந்தா தான் காதல், காசு இல்லாட்டி காதல் கிடையாது. இந்த மாதிரி வெள்ளச்சட்டை போட்டுக்கணும், இந்த மாதிரி வெள்ளச்சட்டை இதோட லேசா போகணும். 500 பணம் இருக்க தெரியுதா? தெரியாது. பணம் இருக்கிறது வெளியில தெரியாது. வெளியில தெரிஞ்சா தான் காதல். இல்லாட்டி அருணனை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்த சந்திரன் வருவார், அவர் புது வண்டி வேற வாங்கி வச்சிருக்காரு. பிக்கப் பண்ணி விடுவார். மாதிரி பழைய வண்டியெல்லாம் வாங்கி வச்சுக்கிறார், புது வண்டியை வாங்கி வச்சுக்கிறார். அப்பதான் காதல் வருமான்னு இருக்காங்க. காதல் தான் என்ன? அன்பு பாசம் நிறைந்த காதல் தானே. நீங்க எங்கேயா இருக்கு அன்பு பாசமெல்லாம்? ஒண்ணும் இல்லை, பூரா வெளி வேஷம். புருஷன் பொண்டாட்டி நடிக்கிறேன், பெத்த தாயில போய் நடிக்கிறேன், சொந்தக்காரன் பந்தக்காரன் நடிக்கிறேன், அவ்வளவு பேரும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் உலகத்துல. எவனாவது அன்போட பழகுறானா? இல்லை. இங்கிட்டு ஒண்ணு சொல்றேன், அங்கிட்டு ஒண்ணு சொல்றேன், இங்கிட்டு ஒண்ணு சொல்றேன், அங்கிட்டு ஒண்ணு சொல்றேன். காதல்னா என்ன? புனிதமான அன்பு பாசம் நிறைந்த இடத்தை காதல். கட்டிய மனைவி மீது வைத்திருந்த ஒரு அன்பு பாசம் காதல். இன்னைக்கு கட்டிய மனைவி மீதெல்லாம் எவ்வளவு பாசம் வைக்கிறல, கள்ளக்காதல் மேலதான் பாசம் அதிகமா இருக்கு.
உண்மை.
பெத்த தாய் தகப்பன் மீது வைத்து இருந்தான் ஒரு அன்பு பாசம். இன்னைக்கு பெத்த தாய் தகப்பெல்லாம் முதியோர் இல்லத்துல இருக்காங்க, வீட்டுல இருந்தா தொந்தரவுடாங்கிறான். உற்றார் உறவினர் மீது வைத்திருந்தான் ஒரு அன்பு பாசம். இன்னைக்கு சொந்தக்காரன் பந்தக்காரன் வீட்டுக்கு வந்தா நம்மளுக்கு செலவு சொல்லி வேண்டாம்னு ஒதுக்கிறோம். மண் மீது வைத்திருந்தான் ஒரு அன்பு பாசம். இன்னைக்கு மண்ணெல்லாம் எவனும் மதிக்கிறது கிடையாது. ஆடு மனிதா ஆடு, ஆடு மனிதா ஆடு, நீ எவ்வளவு தூரம் ஆடுகிறாய், நீ ஒரு நாள் என்னுள் அடக்கணும். பூமாதேவி நினைக்கலாம். நீ ஒரு நாள் என்னுள் அடக்கணும். உங்க அப்பனை வாங்கி போட்டுக்க, உங்க பாட்டை உங்க தலைமுறை தலைமுறை வாங்கி போட்டுக்க, உன்னையும் ஒரு நேரத்துல வாங்கி போட்டு இருக்கிறத அந்த பூமாதேவி இருக்குமா. மனிதனாகப்பட்ட காதல் தான் அன்பு நிறைந்த காதல். இன்னைக்கு பூரா வெளி பேசலாம் போச்சு. அப்படி இருப்பல இந்த பெண்களை காதல் ராஜா பொண்ணு.
ராஜா பொண்ணு வள்ளி வாடி அம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி நதியில் ஆடடி கொண்டு போல குள்ளுங்க நம்ம பண்ணி சாப்பிட குள் நைவா குள்ளுங்க
அது வரல.
குள்ளுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அடி வாடி அம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி நதிகள் ஆடடி கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ.
ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா.
பாபாவை பார்த்து புத்தூடடி மைனாவ போல மொழி பேசடி
மாவாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல ஒளி பேசடி.
மாப்பிள்ளையானே வந்தாரடி மகராசி கொள்க கண்ணாலடி அம்மாடியோ வெட்கம் என்ன
அம்மாடியோ வெட்கம் என்ன.
அது எந்த ராஜாவே பெண்பாத்தியோ ஆடடி நதியில் ஆடடி கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ.
ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா.
உனக்காகத்தானே வந்தோடவே உன்னோடு நானே
உன்னோடு
நாமாடவே ஆடவே நாமாடவே கல்யாணமே புது மாப்பிள்ளை நான் தானடி
புது மாப்பிள்ளை அவர் தானடி.
அதிகந்த மடிமீது விளையாடடி ஆடடி நதியில் ஆடடி கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடி வாடை அம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி நதிகள் ஆடடி கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ கொள்ளுங்க கொள்ளுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடியோ குலுங்க குலுங்க ஆடடியோ. அப்படி இருப்பதனால காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும். சமூக சந்திக்கணும். ஒரு ஆண்டவன் நான்கு இருக்கு உலகிற மாமா.
போகல போகல போகல
எமப்பட்டணத்துல தெரியாதெல்லாம் பூலோகத்தில் நடமாடிக்கிட்டு இருக்கு. பூலோகத்தில் நடமாடுறதெல்லாம் எமப்பட்டணத்தில் நடமாடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா கிங்கிலீர் மாதிரி ஆடி வர்ற.
போகல. என்ன போகுது?
என்ன போகல?
போகுது போகுதுன்னா என்னையா போகுது?
போகுது போகுதுன்னா நீ போகல போகல, நீ என்ன போகல?
நீங்க போகுது போகுதுன்னு சொன்னீங்க, இங்க எதுவும் போகலன்னு உங்களுக்கு
போனா நல்லதா, போகலாட்டி நல்லதா?
இங்க போகலங்கிறத நான் சொன்னேன். இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை?
போனா நல்லது. என்னென்ன போகுதுன்னு கேட்டுக்க.
என்ன போ
ஒரு நாளைக்கு 2, வாரத்துக்கு 2, மாசத்துக்கு 2, வருஷத்துக்கு 2, இதெல்லாம் போனா நல்லது.
போன
ஒரு நாளைக்கு 2 காலையும் மாலையும் மழை கழிக்கணும், போனா நல்லது.
ஓ
போகலாட்டி வியாதி. வாரத்துக்கு 2, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் தலைக்கு என்ன இருக்கணும்னா உடம்புல உள்ள சூடு என்று சொல்லக்கூடிய உஷ்ணமாகப்பட்டது போகும், போனா நல்லது.
ஓ
மாசத்துக்கு 2, என்ன மாசத்துக்கு 2? ஒரு மாசத்துக்கு 2. மனைவியோடு இல்லற வாழ்க்கையில போகம் என்று சொல்லப்படுறது 2 தடவை தான் செய்யணும். நீ எப்படி என்னடா
ஓ அதை விட்டுட்டு வேற.
அப்படி செஞ்சாதான் உடம்பு என்று சொல்லப்படுறது நோய் வராம ஆரோக்கியமா இருக்கும்.
ஓஹோ,
அது வெளியான நல்லது. வருஷத்துக்கு 2, என்ன வருடத்துக்கு 2?
வருஷத்துக்கு 2.
6 மாசத்துக்கு ஒருக்கா வயிற்றை சுத்தப்படுத்தணும். பேருக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்தணும்.
ஓஹோ,
வயிற்றை சுத்தம் பண்ணிக்கணும் நல்லது. இதெல்லாம் போனா நல்லது.
சரி.
நீ போகலாட்டி நல்லது. நீ என்ன போகல
நீங்க போனுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன?
என்னது
அதுதான் என்னது?
என்னது எப்படி வந்தாங்க எட்டி பையன்.
அதுதான் என்னன்னு கேட்கிறேன்.
ஏய் அடிச்சு கட்டா
அப்புறம் நான் கோபமா என்ன பார்த்துக்கிறேன்?
என்னடா போகல? என்ன ஏன்னா ஆம்பளை மாதிரி வந்தா?
என்னன்னு கேட்டா ஆம்பளை மாதிரியா பார்த்தா எப்படி தெரியுது?
ஆம்பளையா நீ? ஆம்பளையா?
அம்மா, எதை வச்சு ஆம்பளைன்னா எதை வச்சு உங்களுக்கு ஆம்பளை நிர்ணயம் பண்ணணும்?
எதை வச்சு ஆம்பளை சொல்ற? இல்ல, ஆம்பளைக்கு உண்டான அடையாளத்தை சொல்லு.
ஆம்பளைக்கு உள்ள அடையாளம். சரி, நான் கேட்கிறேன், நீங்க ஆனா பெண்ணா?
நான் ஆம்பளை எப்படி சொல்ற?
நான் ஆம்பளைதான். நீங்க எப்படி சொல்றீங்க?
எனக்கு 2 இருக்கு, 1 இருக்கு, 3 இருக்கு.
எனக்கு 2 இருக்கு, 1 இருக்கு, 3 இருக்கு.
எனக்கு 3 இருக்கு. என்ன 3 இருக்கு?
என்ன உங்களுக்கு 3 இருக்கு?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய 3 வகையான குணம் இருக்கு.
எனக்கு அதுவே தான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்கு.
மேல 2 இருக்கு, கீழே 2 இருக்கு. எனக்கு
யாருக்கு? உங்களுக்கு. எனக்கும் அதே தான். மேல 2 இருக்கு, கீழே 2 இருக்கு.
என்ன மேல 2 இருக்கு, கீழே உனக்கு என்ன இருக்கு?
மேல 2 கை இருக்கு, கீழே 2 கால் இருக்குன்னு சொல்லுவாங்க.
கால் இருக்கு. 1 இருக்கு, ஓட்டை 2 இருக்கு.
ஒருவருக்கு
1 இருக்கு, ஓட்டை 2 இருக்கு. உனக்கு என்ன இருக்கு?
எனக்கு ஓட்ட 1 இருக்கு, 2 இருக்கு.
என்ன இருக்கு?
அதுல கண்ணுல
மூக்கு என்று சொல்லக்கூடியது 1, ஓட்ட துவாரம் என்று சொல்லக்கூடியது 2 இருக்கு.
சரி, அதே தான் எனக்கு இருக்கு.
வேற என்ன வேணும்? சங்கு இருக்கா?
சங்கு இருக்கு.
வேற என்ன இருக்கு?
சங்கு தான் இல்லாம இருக்கு.
சங்கு இருக்கா இல்லையா உனக்கு?
சங்கு இருக்கு.
எங்க இருக்கு?
இந்த
சங்கு என்று சொல்லக்கூடிய முடிச்சு என்று சொல்லக்கூடிய ஆண்மகனுக்கு இருக்கணும்.
ஆமா, சங்கு இருக்குதையா?
இருக்குல்ல? ஆம்பளைக்கு இருக்கு, பொம்பளைக்கு
பொம்பளைக்கு இருக்கு.
என்னடா இருக்கு?
சங்கு இதுதான், சங்கு இல்லாம இருக்கு.
பொம்பளைக்கு சங்கு இல்லையா?
இல்ல சங்கு இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு?
அது இருந்து போது நிறைய சண்டை பத்தி பேசிக்கிட்டு
இல்லடா, முடிச்சென்று சொல்லக்கூடியது பெண்களுக்கு இருக்காது, ஆண்களுக்கு தான் முடிச்சிருக்கும்.
இல்ல கிடையாது.
அதனால ஆண்களுக்கு மீசை இருக்கு, உனக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு.
சரி
சரி, போதும் போதும் சொல்ல என்னது
என்னது மான்குட்டியாகப்பட தெரியுது? மான்குட்டியாகப்பட்ட வரைக்கும் அவன்
இது மானுட்டியா? யாரையா மாணவர்கள் ஒண்ணும் இல்லை, சமந்தா பேசக்கூடாது.
முடிக்க போனா வந்து தடுத்து நிறுத்து விட்டு மான் வளர்க்குது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமா, ஒரு அறிவா தெளிவா பேசுறீங்க யாரு?
யாருக்கு எது? நான் வந்து எங்க அப்பாவுக்கு புள்ள,
அப்புறம் உங்க அப்பாவுக்கு பிள்ளை இல்லாம. சரி, உங்க அப்பாவுக்கு தான் பிள்ளை, உங்க அம்மாவுக்கு? உங்க அம்மாவுக்கு
எங்க அம்மாவுக்கு மயன், எங்க அப்பாவுக்கு மயன்,
உங்க அப்பாவுக்கு பிள்ளையா உங்க அம்மாவுக்கு பிள்ளையா?
எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு புள்ள,
உங்க அப்பாவுக்கு
அம்மாவுக்கு புள்ள மயன்.
யாரோ ஒருத்தர் சொல்றா?
ஆனா ரெண்டு பேரும் தான் நான் மகன் ஆக முடியும், ஒருத்தருக்கு ஆக முடியும்.
யாரு கொடுத்தது?
எங்க அம்மா தான் பெத்தாங்க.
அப்ப உங்க அம்மாவோட பிள்ளை தானே?
அம்மா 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 பெத்தாங்க.
அம்மாவோட பிள்ளை தானே? உங்க அம்மா தானே சொல்ல வந்தாங்க.
ஆமா, அம்மா தான் சுமந்து பெத்தது.
அப்ப அப்பா அம்மா இல்லை,
ஆனா ஏன் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பெத்த தான், அதனால நான் பெத்தேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை வாங்கி அவங்க மாத்திட்டாங்க.
ரெண்டு பேருமே சேர்ந்து பேச ஒரு ஆள் தான் பெக்கல. எங்க அம்மா வயிற்றுல இருந்து நான் பிறந்தேன்.
உங்க அம்மா வீட்டுல இருந்து பிறந்தியா?
ஆமா, எங்க அம்மா வயிற்றுல இருந்து பிறந்தேன். ஆமா,
நீங்க தனியா வந்து தன்னால் வந்தியா?
நல்லா பிறக்க முடியாது. ஒரு கல்யாணம் ஆகி சக்கரை புள்ளி நடக்க, சக்கரை புள்ளி நடந்தா 10 வருதுமா.
கல்யாணம் ஆகி
அது அது நடக்கு, அதெல்லாம் நடந்து பிறந்த நல்லா அப்படித்தான் இருக்கிறேன். ஏன் இப்ப?
நல்லா இருக்கியா?
ஆமா,
சரி, உன் பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவன்.
வீரத்தேவனா?
ஆ,
என்ன சாதனை கிழிச்சு விட்டா வீரத்தேவன் வச்சிருக்காங்க?
பேரு வச்சு தொலைஞ்சிட்டாரு நம்ம உனக்கு பேரு வச்சு தொலைஞ்சிட்டாங்க. பேர் ஒண்ணு
சரி, வாயில யாரு குத்துனா?
வாயில
யாரு குத்துனா? இல்ல உடனே அப்படி கிழிஞ்சு போய் கிடக்கு.
காரணம் இருக்கிற காட்டு பகுதி விலங்கினங்களோட விலங்கினமா இருந்தாச்சா மற்றவங்களை பாதுகாக்க முடியும்.
விலங்குகளோட விலங்கா இருக்கியா?
ஆமா,
ஆமா, அப்படி என்ன விலங்கு வருதுங்க?
சிங்கம் புலி கரடி சிறுத்தை எல்லாம் வரும்.
சிங்கம் புலி
கரடி சிறுத்தை இதெல்லாம் வரும்.
கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியா?
புலி கொட்டை எடுத்தது இருக்கு, கொட்டை எடுக்காத புலி இங்க இருக்கு.
இப்ப இங்க வர்ற புலி கொட்டை எடுத்தா கொட்டை எடுக்காத?
கொட்டை எடுத்த புலி இருக்கு, எடுக்காத புலி இருக்குங்க.
எது பயன்படும்? எடுத்தது பயன்படும், எடுக்காத.
எடுத்தது வந்து சமைச்சு சாப்பிடலாம், எடுக்காத வந்து அடிச்சு இறக்கலாம்.
உங்க பேரு வீரத்தேவன்.
வீரத்தை
இந்த இடத்துல காவல் காட்டுங்க.
காவல் காக்கிறேன், பெண்களுக்கு காவல்.
எதுக்கு பொம்பளை பிள்ளை காவல் காக்கிறா உருப்பிடுக்காடா? நான் வெட்டி பையன்.
என்ன வெட்டி போய் யார் வெட்டி போய்?
பொம்பளை பிள்ளை காவல் காக்கிறான். ஏன் உருப்பட முடியாது. பொம்பளை பிள்ளை காவல் காக்கிறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம் தம்பி.
ஆமா,
இந்த பொம்பளை பிள்ளைய வந்து இந்த வட்டத்துக்கு நம்ம அச்சாணிக்கிற போல வாழணும்னு நினைச்சா தான் நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். நான் எப்படி வேணாலும் வாழணும்னு வட்டத்தை விட்டு வெளியில கொண்டு வச்சுக்க.
என்ன ஏன் போட்டு அடிக்கிற?
ஒரு பொண்டாட்டி அடைக்கிறதுக்கு திறமை இல்லை. இப்படி திருநாளை உசுரோடதுலான்னு பேசுவாங்க. நெஞ்சு நிமித்து நடக்க முடியாது.
சரி,
அதனால பொம்பளைகள் பாதுகாப்பு முடியாது. சோத்தை இங்க போட்டு வச்சுட்டு சுகத்தை வேற இடத்துல பார்த்துட்டு வந்துடுவா. அப்புறம் எப்படி நீ பாதுகாப்பு ஆகுறது?
இருந்த கம்பெனி குறையாம ஓடிட்டு தான் இருக்கு.
அதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓடிக்கிட்டு நம்பிக்கை தான் வாழ்க்கை போயிட்டு.
யாரு நீங்க? நீங்க யாரு?
நான் ஒரு வீரவன் கண்ட வேடுவன்.
கந்தே பேரு கந்தனா?
ஆமா ஆமா.
அப்பா பேரு?
சடையன்.
அம்மா பேரு?
சடச்சி.
எடுச்சு. அட பாவி மனுஷன், மச்சானா?
மாப்பிள மாப்பிள, மாமி குட்டிலாம் தேடி வந்த மாப்பிள, உன் தங்கச்சி வந்து.
மச்சான். சரி வள்ளியம்.
ஆமா, நீனே இவ்வளவு வளர்த்தியா இருக்க, உன் தங்கச்சி நான் அப்படி அண்ணன்
என் தங்கச்சி உயரம் கம்மியா இருக்கு, நான் வளர்த்தி உயரமா இருக்கிறேன்.
ஏன் உன் தங்கச்சி அடிச்சு குள்ளமாக்கி முடியா?
அப்படிலாம் கிடையாது. இனிமே தான் இன்னுமே வளரக்கூடிய வயசு என் தங்கச்சிக்கு இருக்கு.
பிறந்தவன உன்ன மாதிரி பிடிச்சி உருவி இருக்கணும்டா. உன்னை பிடிச்சி உருவினா இல்ல, அது மாதிரி உன் தங்கச்சி என்னை பிறந்தவனே பிடிச்சி உருவி இருக்கணும்.
ஆமா,
உருவி பாத்தியா?
அதெல்லாம் எங்க அப்பத்தா உருவச்சு.
யாரு மாப்பிள?
இனிமே வளர வளர. சரி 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 சரி.
நான் உன் தங்கச்சி தான் பார்க்கணும்.
தங்கச்சி தானே, என் தங்கச்சி கூட்டிட்டு ஓடி இருக்க.
ஏமா என் குழந்தை.
சரி சரி.